வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக டிஜிட்டல் பயன்பாட்டிற்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உணவு பதப்படுத்துதல் துறையில் இளையோருக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மின் கட்டணத்தை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டிருந்தால் அதனை கைவிட வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மாசிடோனியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனஸ் தாம்னே பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக டிஜிட்டல் பயன்பாட்டிற்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மத்திய அரசின் மின்னணு வர்த்தக சந்தை தொடர்பாக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் எழுதியுள்ள கட்டுரையையும் பகிர்ந்துள்ளார். மின்னணு வர்த்தக சந்தை கொள்முதல் நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்துள்ளதாகவும் இதன் காரணமாக சேமிப்பு கிடைத்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். உணவு பதப்படுத்துதல் துறையில் இளையோருக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் கூறியுள்ளார். இன்று பட்னாவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், தொழில் முனைவோர்களாக இளையோரை உருவாக்குவதற்கு இந்த துறை வாய்ப்புகளை வழங்கி வருவதாக கூறினார். இதனை இளையோர் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு மாநில அரசுகளும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் திரு சிராக் பாஸ்வான் வலியுறுத்தினார். பாகிஸ்தான் உடனான மோதல் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டத்தில் எடுத்துரைத்தார். இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியில் வான் பாதுகாப்பு கவசமான S-400 முக்கிய பங்கு வகித்ததாக ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி கர்னல் கணேஷ் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இப்போ S-400 Triumph air defence system அப்படிங்கிறது ரஷ்யாவோட இண்டிஜினியஸ் சிஸ்டம். இந்தியாவுக்கு வந்து நம்ம 3 ஸ்குவாட்ரன் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்கோம். ஒரு ஸ்குவாட்ரன்ல வந்து 8 பேட்டரி இருக்கும். அதுல ஒன்னொன்னுலயும் 9 லான்ச்சர் இருக்கும். மொத்தம் 72 லான்ச்சர் இருக்கும் ஒரு ஸ்குவாட்ரன்ல. ஒரு லான்ச்சர்ல 4 மிசைல் போகும். அப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 228 மிசைல்ஸ் அட் டைம் அதுல இருந்து ஃபயர் ஆகிற ஒரு கெப்பாசிட்டி உள்ளது. இந்த S-400 system வந்து நமக்கு வந்து எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனியா அதை மட்டும் வச்சு நம்பி நம்ம ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது. இந்தியால வந்து சுதர்ஷன் சக்கரான பேர்ல அந்த மிசைல்ஸ் நம்ம யூஸ் பண்றோம். அது கொஞ்சம் காஸ்ட்லியான சிஸ்டம். இதோட சேர்த்து ஆக்மெண்ட் பண்றதுக்கு நமக்கு ஆகாஷ் இருக்கு. Command and control system in Bharat Electronics Limited பெங்களூர்ல இருந்து உருவாக்கப்பட்ட இந்த சிஸ்டம். இது வந்து என்ன செய்யும்னா S-400, Akash, இந்த மற்ற எல்லா ரெடார், லோக்கல் ரெடார்ஸ், எல்லா சேட்டலைட் இது எல்லாத்தையும் இன்புட் வாங்கி மிசைலோ வருது அப்படின்னா அதை எது பக்கத்துல இருக்கிற அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கோ அவங்களுக்கு அந்த மெசேஜ் வந்து ரியல் டைம்ல போகும். உடனே அதை என்கேஜ் பண்றதுக்கான அப்ரோப்ரியேட் வெப்பனையும் அது சொல்லிடும். அதே வந்து அந்த இன்டகிரேட்டட் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சிஸ்டத்துல போய் அதை இம்மிடியட்டா என்கேஜ் பண்ணும். இதைத்தான் நம்ம வந்து இப்ப ஜம்மு காஷ்மீர்ல வந்த ட்ரோன்ஸ், பாகிஸ்தானோட மிசைல்ஸ் எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்துறதுக்கு யூஸ் பண்ணது.
பாலியல் குற்றங்களில் ஈடுபடும் திமுக நிர்வாகிகளை பாதுகாக்கும் வகையில் மாநில அரசு செயல்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் திமுக இளைஞரணி நிர்வாகி பாலியல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மின் கட்டணத்தை உயர்த்தும் திட்டம் ஏதும் பரிசீலனையில் இருந்தால் திமுக அரசு அதனை கைவிட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜூலை மாதத்திலிருந்து தமிழக அரசு மின்கட்டணத்தை உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது உண்மையாக இருந்தால் கடும் கண்டனத்திற்குரியது என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். தொடர் விலையேற்றம் மற்றும் வரி உயர்வினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு மேலும் ஒரு மின்கட்டண உயர்வு கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறியுள்ளார். மாதந்தோறும் மின் கணக்கெடுப்பு முறை செயல்படுத்தப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு இதுவரை செயல்படுத்தாதது ஏன் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் பரிந்துரைத்துள்ள மின்கட்டண உயர்வை மாநில அரசு ஏற்கக்கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மின்கட்டணத்தால் ஏற்கனவே கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது 3.16% என்ற மின்கட்டண உயர்வு பரிந்துரையை எந்த வகையிலும் ஏற்க இயலாது என்றும் திரு முத்தரசன் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வடதமிழக கடலோரப் பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது.
இதன் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும், நாளை 20ஆம் தேதியன்று வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ஈரோடு, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் தேனி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாநில அளவிலான கோடைக்கால பயிற்சி முகாம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடைபெற்றது. அரசு பள்ளி மாணவர்கள் பாரம்பரிய கலைகளை கற்றுக்கொள்ளும் வகையில் இந்த முகாம் நடத்தப்பட்டதாக சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை உதவி இயக்குநர் திரு நீலமேகம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இக்கலைகள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஜவ்வுசு மட்டத்தில் பயிலும் மாணவர்கள் இக்கலையினை குரலிசை, பரதநாட்டியம், ஓவியம், கைவினை, நாட்டுப்புற நடனம் ஆகிய 5 கலைகளிலும் கற்றுத்தரப்படுகிறது. மாணவர்களுக்கு ஒரு சிறப்புமிக்க கலைப்பண்பாட்டுத்துறையின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது.
இந்த முகாம் தங்களுக்கு மிகவும் பயனளிக்கும் வகையில் அமைந்ததாக இதில் பங்கேற்ற மாணவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் ஆர் பிரகதீஷ், 9வது போக போகிறேன். என் ஊர் வந்து நாமக்கல். இந்த இடத்துல வந்து டான்ஸு அந்த மாதிரி நிறைய கலைகள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என் பேர் சோஃபியா ஜெனிஃபர். நான் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே 6 டேஸ் கேம்ப் போட்டிருந்தாங்க. இங்கே வந்ததுனால நிறைய புது புது விஷயங்கள்லாம் கற்றுக்க முடிஞ்சிச்சு. வேஸ்ட்டு மெட்டீரியலை வச்சு என்னென்ன ரீயூசபிள் பண்ணி நல்லா கற்றுக்கிறது மாதிரி நிறையா சொல்லி தந்தாங்க. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் வணிக வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் மேற்கூரைப் பணிகளை மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் இன்று ஆய்வு செய்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது குறித்த காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி சந்திரகலா அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மாணவர்களின் உயர்கல்வி வழிகாட்டுதலுக்காக 24 மணி நேரமும் செயல்படும் 20 குழு அமைக்கப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வட்டத்தில் நாளை மறுநாள் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திரு ரஞ்சித் சிங் கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையை அனைத்துக் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு செய்தார். திருப்பத்தூரில் இணையதள குற்றங்களை களையும் வகையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி காவல்துறை சார்பில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். மாசிடோனியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனஸ் தாம்னே பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி தகுதிச்சுற்று ஆட்டத்தில் அவர் 6-3, 7-5 என்ற செட் கணக்கில் செக் குடியரசின் மார்டின் குருமிச்சை வென்றார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பங்கேற்காது என்று வெளியான தகவல் உண்மை அல்ல என்று கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் கூறியுள்ளது.
கேலோ இந்தியா பீச் விளையாட்டுப் போட்டிகள் இன்று டியூவில் தொடங்கின. வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டிகளில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். கபடி, கால்பந்து உள்ளிட்ட 6 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன. 4 நாடுகளுக்கு இடையேயான மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காக டிஜிட்டல் பயன்பாட்டிற்கு கூடுதல் உத்வேகம் அளிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். உணவு பதப்படுத்துதல் துறையில் இளையோருக்கு ஏராளமான வாய்ப்புகள் உள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மின் கட்டணத்தை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டிருந்தால் அதனை கைவிட வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மாசிடோனியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனஸ் தாம்னே பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.